TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். வருமான வரி தாக்கல் படிவம் 16ல் ஏற்பட்டுள்ள புதிய மாற்றங்கள் பற்றி தெரிந்து கொள்வோம். மத்திய நேரடி வரிகள் வாரியம் தனிநபர்கள் வருமான வரி தாக்கல் செய்ய பயன்படுத்தும் படிவம் 16, அதாவது பார்ம் 16 புதிய மாற்றங்களை அறிவித்துள்ளது. மாதாந்திர ஊதியம் பெறும் தனிநபர்கள் வருமான வரி செலுத்த பயன்படுத்துவதுதான் இந்த படிவம் 16. இதை வருமான வரி தாக்கல் செய்பவர் பணிபுரியும் நிறுவனமே அவருக்கு வழங்கும். இதில் பணியாளரின் ஊதியம் மற்றும் பிடித்தம் செய்யப்பட்ட வரி ஆகியவை பற்றி அனைத்து விவரங்களும் இடம்பெற்றிருக்கும். இந்த படிவத்தில் இருக்க வேண்டியவை குறித்து மத்திய நேரடி வரிகள் வாரியம் சில புதிய விதிமுறைகளை தற்போது அறிவித்துள்ளது. இவை வரும் மே 12 முதல் அமலுக்கும் வருகிறது. இந்த நிதியாண்டில் வருமான வரி தாக்கல் செய்பவர்கள் புதுப்பிக்கப்பட்ட படிவத்தையே பயன்படுத்த வேண்டும் என்பது அவசியம். புதுப்பிக்கப்பட்ட படிவம் 16ல் வருமானம் மற்றும் வீடு ஆகியவை பற்றிய தகவல்கள் இருப்பது அவசியம். இதன் அடிப்படையில் 5 மாற்றங்கள் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. வீடு வாடகைப்படி HRA, விடுப்பு மற்றும் பயணப்படி LTA போன்ற வரி விலக்குகளுக்குள்ளான படிகள், அதாவது அலவன்ஸ் பற்றிய விரிவான தகவல்கள் இடம்பெறுவது அவசியம். 80C மற்றும் 80U ஆகிய பிரிவுகளின் கீழ் பெறும் வரி விலக்குகள், இதற்கு முன்பு வேலை பார்த்த நிறுவனத்தில் வழங்கப்பட்ட சம்பள தொகை, 2018ஆம் ஆண்டு பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டபடி ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் மூலம் கிடைக்கும் வரிச்சலுகை, மாத சம்பளம் தவிர வேறு ஏதேனும் வருமானம் பெற்றிருந்தால் அதை பற்றிய விவரங்கள், இது தவிர மற்றவர்களிடமிருந்து அல்லது வேறு வழிகளில் கிடைத்த படிகள், அலவன்ஸ், சொத்து போன்ற ஆதாயங்கள், சேமிப்பு கணக்கில் டெபாசிட் செய்தது, பெற்ற வட்டி மற்றும் சலுகைகள் என பல்வேறு தகவல்கள் படிவம் 16ல் இருக்க வேண்டும். ஒருவர் பணியாற்றும் நிறுவனம் புதுப்பிக்கப்பட்ட இந்த படிவத்தில் குறிப்பிடும் தகவல்கள் அந்த நபர் தாக்கல் செய்யும் வருமான வரி விவரங்களுடன் ஒப்பீடு செய்யப்படும். இதன் மூலமாக வருமான வரி ஏய்ப்பை பெருமளவு தடுக்க முடியும் என்று கருதுகிறது. பார்ம் 16 தவிர காலாண்டு தோறும் நிறுவனங்கள் வருமான விவரத்தை தாக்கல் செய்ய பயன்படுத்தும் ஃபார்ம் 24Q என்ற படிவத்திலும் மத்திய நேரடி வரிகள் வாரியம் மாற்றம் செய்துள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. சேனல் உபயோகமா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.